ரெண்டுமே எடுத்தால் தானே? ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? ஆ, இங்க சின்னது இருக்கு, இங்க பெரிய இருக்கு. சரி, என்ன என்ன மீனிங் தரும், என்ன பொருள் தரும்? ஏதாவது ஒரு வா- ஒரு வாக்கியமா சொல்ல முடியுமா?
எடுத்துனா எடுத்து வந்தால் ஒண்ணு வந்து எடுத்து வந்தான்.
இப்ப எடுத்தால் எடுத்தால் ரெண்டுமே இருக்கு இல்லையா? இதுக்கு வித்தியாசம் சொல்ல முடியுமா ஒரு வாக்கியத்தோட? ம், சொல்லுங்க பார்க்கலாம்.
எடுத்து வந்தாள்.
இருங்க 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 இருங்க. யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க. ம், பூர்ணிமா சொல்லு.
பழம் எடுத்து வந்தாள் தின்றாள்.
அப்படி இல்லடா, இந்த எடுத்தால் மட்டும் எடுத்துக்கோ, சரியா? இந்த எடுத்தாலுக்கும் இந்த எடுத்தாலையும் ஒரு வாக்கியத்துல எனக்கு இது எப்- இது எ- என்ன பொருள் தரும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
எடுத்து வந்தாள் தின்றாள்.
நான் கேட்டது இந்த எடுத்தால் மட்டும் இருக்கு இல்லையா? இந்த எடுத்தால்னா என்ன? இந்த எடுத்தாலுக்கு ஒரு எக்ஸாம்பிள், இந்த எடுத்தாலுக்கு ஒரு எக்ஸாம்பிள்.
இறந்த காலம்.
ம்
இறந்த
இறந்த காலம் தான் இது. இந்த எடுத்தால் எங்க வரும், இந்த எடுத்தால் எங்க வரும்? ஒரு வாக்கியத்துல எனக்கு சொல்லணும்.
ஒரு பையன் பொம்மை எடுத்து வந்தான்.
எடுத்து இல்ல, எடுத்தால் எடுத்தால் அது சொல்லு.
ஒரு பையன் எடுத்து வந்தான்.
ம்ஹும்.
ஒரு ஒரு பொண்ணு பழம் எடுத்து வந்தாள்.
எடுத்தால் வரலையே அதுல. ம்?
ஒரு பொண்ணு பழம் எடுத்து வந்தாள்.
ஆ, ஒரு ஒரு பெண் பழம் எடுத்தால் இது வந்துச்சு, ஓகே. ஒரு பெண் பழம் எடுத்தால் இதுக்கு
ஒரு பையன் பழம் எடுத்தான்.
ஒரு பெண் பழம் எடுத்தால்.
ஒரு பையன் ஒரு
வெரி குட். சரி, இந்த எடுத்தாலுக்கு என்ன வரும்?
ஒரு ஆண் ஒரு ஆண் ஒரு பெண்.
இந்த பெரிய இந்த இல்லு சொல்லிட்டீங்க, இந்த இல்லு வரும்போது என்ன வரும்?
நடுவுல வராது.
அதான் சொல்லுங்க, எக்ஸாம்பிள் சொல்லுங்க.
ஒரு பையன் ஆப்பிள் ஒரு
ஆ? ஆ.
ஒரு பெண் எடுத்து கொண்டு போனாள்.
லாஸ்ட் முடியிறப்ப இது மாதிரி வருமா? இது இடையில வரும்னு சொல்லிட்டீங்க, எப்படி வரும்? அது ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள்.
ஒரு பையன் எடுத்து ஒரு பையன் புத்தகத்தாளை எடுத்து வந்தான்.
இரு இரு, ட்ரை பண்றேன். அது ஓகே. எடுத்தால் எடுத்து வந்தால் எடுத்தால் முடிஞ்சுச்சு. இந்த எடுத்தாலுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஒரு பெண் கிளியை கொண்டு வந்தாள். அதை கூண்டில் அடைத்தாள்.
ம்
ஒரு பெண் இலை எடுத்து வந்தாள்.
ம்
ஒரு பெண் இலையை எடுத்து வந்தாள்.
ஒரு பெண் இலையை எடுத்து எடுத்தாள்.
நான் கேட்டது இந்த இந்த எடுத்தால் எங்க வரும், இதுக்கு ஒரு வாக்கியம் கொடுங்க அப்படின்னு கேக்குறேன்.
ஒரு பழம் ஒரு பெண் பழம் எடுத்து கொண்டு சென்றாள்.
அது ஓகே. இந்த எடுத்தால் முடிஞ்சிச்சு. இந்த எடுத்தாலுக்கு என்ன எக்ஸாம்பிள்?
எடுத்து கொண்டு போனாள். எடுத்து கொண்டு
எடுத்துக்கொண்டு இல்ல, நான் கேட்டது இந்த எடுத்தால் எங்க, இந்த வாக்கியம், இந்த வார்த்தைக்கான வாக்கியம் என்ன?
எடுத்தாள்.
ஒரு பையன் சாக்பீஸை எடுத்தாள்.
ஆ?
தின்னான்.
அது லாஸ்ட்.
ஆ எடுத்தால் தின்பான். வெரி குட். சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லு.
தின்னான்.
ஒரு பே ஒரு
ஒரு ஒரு பையன் சாக்பீஸ் எடுத்து
எடுத்தால் எடுத்தால் தின்பான்.
எடுத்தால் தின்பான்.
ஒரு
பையன்
பையன்
சாக்பீஸை
எடுத்து எடுத்து
சாக்பீஸை
எடுத்து தின்னான்.
தின்னான்.
சாக்பீஸை எடுத்தால், சாக்பீஸை எடுத்தாவே அவன் என்ன பண்ணுவான்?
தின்னுவான்.
எடுத்தால் தின்பான்.
தின்னுவான். தின்பான்.
Very good. இப்போ இப்போ இந்த எடுத்தாலும் இந்த எடுத்தாலுக்கும் மீனிங் புரிஞ்சுச்சா?
Yes, miss.
ஒரு பெண் பழம் எடுத்தால், ஒரு பையன் சாக்பீஸை எடுத்தால் தின்பான். ஓகேவா? இப்போ இதுக்கான பொருள் வந்து மாறுபடுது இல்லையா? இப்போ அடுத்து இந்த வந்தால் வந்தால் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு பெண்
ஆ, ஒரு பெண் நடந்து வந்தா, ஒரு பெண்
ஒரு பெண் நடந்து
ஒரு
ஒரு பெண் வந்தாள். நடந்து வந்தாள்.
மிஸ் வந்தாள்.
ஒரு பெண் பார்த்தால் எடுத்து வீட்டிற்கு சென்றாள்.
ஒரு பெண் நடந்தால். ஓகே, இன்னொரு நடந்தாலுக்கு
ஒரு பெண் நடந்து சென்றாள். ஒரு பெண் ஒரு பெண் வந்தாள்.
ஒரு பெண் இலையை கொண்டு வந்தாள்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். வந்தாலுக்கு மட்டும் சொல்லுங்க.
ஒரு பெண் ஓடி வந்தாள்.
ஒரு பெண் வந்தாள்.
ஒரு பெண்
ஓடி வந்தாள். ஒரு பெண் இலையை எடுத்து வந்தாள்.
ஒரு பெண் ஓடி வந்தாள்.
ஓடி வந்தாள்.
ஒரு பெண் ஓடி வந்தாள். ஓகே, இன்னொரு வந்தாளுக்கு
ஒரு பெண் வந்தாள்.
ஒரு பெண் வீட்டுக்கு ஓடி வந்தாள்.
ஒரு பெண் வந்தாள்.
ஒரு பெண் வீட்டுக்கு வந்தாள்.
அது ஓகேடா. ஒரு பெண் ஓடி வந்தாள்.
மிஸ், நான் சொல்றேன். மிஸ்,
ஒரு பெண் வந்தாள்.
எங்கள்
எங்கள்
வீட்டிற்கு வந்தால்,
வீட்டிற்கு வந்தால் நாங்கள்
எங்கள் வீட்டிற்கு வந்தால்
தோழி
கிளியை பார்க்கலாம். எங்கள் வீட்டிற்கு வந்தால் கிளியை
பார்க்கலாம்.
பார்க்கலாம். இங்க பாரு,
எங்கள் வீட்டிற்கு வந்தால் கிளியை பார்க்கலாம்.
இப்ப ஒரு பெண் ஓடி வந்தால் எங்கள் வீட்டிற்கு வந்தால் கிளியை பார்க்கலாம். இந்த வந்தால் இந்த வந்தால் புரியுதா உங்களுக்கு? ஓகே, இப்போ இந்த தின்றால் தின்றால் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு
சொல்லுங்க. ஒரு ஒரு பெண் பழம் தின்றால்.
ஒரு பெண்
Very good. அடுத்து
ஒரு பெண் ஐஸ்கிரீம் தின்றாள்.
ஒரே ஒரு ஒரே ஒரு வாக்கியம் மட்டும் போதும்.
ஒரு பெண் நடந்து கொண்டு வந்திருந்தாள்.
இது சொல்லிடுறீங்க ஈஸியா, இது சொல்லுங்க.
ஒரு கிளி பழம் தின்று கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு காகம் வந்தது. எங்க வீட்டிற்கு வந்தால் எஸ் மிஸ்.
அப்போ உங்க தின்றால் சொல்லு. தின்றால் வரணும்.
ஒரு கிளி பழம் தின்று தின்றால் ஒரு பெண் பழம் தின்றிருந்தாள்.
தின்றால் தின்றால் ஒரு பெண் பழம் தின்றால் ஆரோக்கியமாக இருப்பாள்.
ஒரு பழ ஒரு பெண் பழம் தின்றால் இருப்பாள்.
ஒரு பெண்
பழம் தின்றால் ஆரோக்கியமாய் இருப்பாள்.
ஒரு பெண் பழம் தின்றால் ஆரோக்கியமா இருப்பாள்.
ஆரோக்கியமாய் இருப்பாள்.
ஒரு பெண் வீட்டிற்கு வந்தால் தின்றலாம்.
தின்னலாம்.
அதனால தின்றலாம், தின்றால் சொன்னாங்க.
ஒரு பெண் வீட்டிற்கு வந்தால் தின்றலாம்.
ஓகே, சரி, இதே மாதிரி இதே மாதிரி யோசிச்சு நான் வந்து ஒரு நாலு எழுதுறேன். அதுக்கு நீங்க கரெக்டா சென்டென்ஸ் அந்த வாக்கியத்தை அமைச்சு எழுதிட்டு வரீங்களா? இப்போ ரெடி ஸ்டார்ட்.
Ready, steady, go. யார் கரெக்டா பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு ஸ்டார் வரணும்.
கண்டிப்பா. ஆ கண்டிப்பா.
மிஸ், அவங்களுக்கு பிடிச்ச கலர் ஸ்டார்.
ஆ ஓகே.
எடுத்தால் கொடுத்தால் எடுத்தால் கொடுத்தால்
ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஸ்டார். ஒன்னு கரெக்டா இருந்துச்சுன்னா ஒரு ஸ்டார், இன்னொன்னு கரெக்டா இருந்துச்சுன்னா இன்னொரு ஸ்டார்.
அது மாதிரி எடுத்து வந்து மிஸ், கிளாஸ்
கிளாஸ்.
மிஸ், மிஸ்.